சிறுநீரக கற்களா ஏற்படும் வலி மிகவும் கடுமையானதாக இருக்கும். சிறுநீரகம் என்பது நமது உடலில் உள்ள கழிவுகளை வடிகட்டி இரத்தத்தை சுத்திகரிக்கும் ஒரு மிக முக்கியமான உறுப்பு. இந்த செயல்முறையின் போது சில தாதுக்கள் மற்றும் உப்புகள் ஒன்றாக சேர்ந்து கடினமான படிகளா மாறும்போது சிறுநீரக கற்கள் உருவாகின்றன. இந்த கற்க சிறிய மணத்துகள் அளவிலிருந்து ஒரு கொல்கே பந்து அளவு வரை இருக்கலாம். இந்த வீடியோவில் சிறுநீரக கல்லென என்ன, அது ஏன் உருவாகுது என்பதற்கான முக்கிய காரணங்களை நாம் ஆழமாக ஆராய போறோம். நமது அன்றாட பழக்க வழக்கங்கள், குறிப்பா உணவு மற்றும் நீர் அருந்தும் முறை, இதில் எப்படி ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். மேலும் இந்த பிரச்சனை ஏற்படுவதற்கான அறிகுறிகள் என்னென்ன, ஆரம்பத்திலேயே இதை கண்டறிந்து சரியான நடவடிக்கை எடுப்பது எப்படி, முக்கியமா சிறுநீரக கற்கன வராமல் தடுப்பதற்கான எளிய மற்றும் பயனுள்ள தடுப்பு முறைகள் குறித்தும் விளக்கமா பேச போகிறோம். இந்த தகவல்கள் அனைத்தும் உங்கள் உடல் நலத்தை பற்றி நீங்கள் நன்கு புரிஞ்சு கொள்ளவும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நோக்கி செல்லவும் ஒரு வழிகாட்டியாயிருக்கும். சிறுநீரக கற்கள் பற்றிய முழுமையான புரிதலை பெறுவதன் மூலம் உங்களையும் உங்கள் அன்புக்குரியவர்களையும் இந்த பிரச்சினையிலிருந்து பாதுகாக்க முடியும். வாருங்க, இந்த முக்கியமான பயணத்தை தொடங்குவோம். சிறுநீரக கற்கள் பற்றிய அனைத்து விவரங்களையும் தெரிஞ்சு கொள்வோம். போதுமான அளவு தண்ணீர் குடிக்காது சிறுநீரக கல் உருவாக முக்கிய காரணமாகும். அதிக உப்பு, சர்க்கரை, புரதம் உணவுகள் கல் அபாயத்தை அதிகரிக்கின்றன. உங்கள் குடும்பத்திலே யாருக்காவது இருந்தா உங்களுக்கும் வர வாய்ப்பு அதிகம். சில நோய்கள் மற்றும் அறுவை சிகிச்சைகள் அவை கல் உருவாகும் அபாயத்தை அதிகரிக்கலாம். கீழ்முது மற்றும் பக்கவாட்டில் ஏற்படும் கடுமையான வலி இது முதன்மையான அறிகுறியாகும். சிறுநீர் இளஞ்சிவப்பு, சிவப்பு அல்லது பழுப்பு நிறத்தில் காணப்படுவது இது ஆபத்தானது. வலியுடன் சேர்ந்து குமட்டல் மற்றும் வாந்தி ஏற்படுவது பொதுவான சூடுதல் அறிகுறிகளாகும். நிறைய நீர் பருகல் என்பது சிறந்த தடுப்பு வழிகளில் ஒன்றுதான். தினமும் 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பது சிறுநீரக கற்களை தடுப்பதில் மிகவும் முக்கியமானது.
சரியான உணவு பழக்கமும் அவசியம். ஆக்சலேட் நிறைந்த உணவுகளை குறைச்சு சமச்சீரான உணவு உண்ண வேண்டும். உணவில உப்பு மற்றும் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். இது நீங்களும் அறிஞ்சிருப்பீர்கள், சிறுநீரக கற்கள் உருவாகும் வாய்ப்பை குறைக்கும். இந்த வீடியோவில நாம் பார்த்தது போல சிறுநீரக கற்கள் உருவாக பல காரணங்கள் உள்ளன. ஆனால் அவற்றை தடுக்கவும் பல வழிகள் இருக்கின்றன. ஒருவேளை உங்களுக்கு சிறுநீரக கல் இருப்பது கண்டறியப்பட்டா அதுக்கான சிகிச்சை முறைகள் கல்லின் அளவு, வகை மற்றும் அது சிறுநீர் பாதையில் எங்கு அமைந்துள்ளது என்பதை பொறுத்து மாறுபடும். சிறிய கற்கள் பொதுவா அதிக தண்ணீர் குடிப்பதன் மூலமும் சில மருந்துகள் மூலமும் தானாவே சிறுநீருடன் வெளியேறிவிடும். இதற்கு உங்கள் மருத்துவர் வலி நிவாரணிகளையும் பரிந்துரைக்கலாம். இந்த காலகட்டத்தில் பொறுமை மிகவும் அவசியம். பெரிய கற்கள் அல்லது அதிக வலியை உண்டாக்கும் கற்களுக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படலாம். ஷாக்வேவ் லித்தோட்ரிப்சி, அதாவது ESWL போன்ற முறைகள் மூலம் உடலுக்கு வெளியிலிருந்து ஒலி அலைகளை பயன்படுத்தி கற்களை சிறிய துண்டுகளா உடைச்சு வெளியேற்ற முடியும். சில சமயங்களில் யூரிடெரோஸ்கோபி போன்ற எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை முறைகள் மூலம் கற்களை நேரடியாக அகற்றுவதும் அவசியமாகலாம். உங்க நிலைக்கு எது சிறந்த சிகிச்சை என்பதை உங்கள் மருத்துவர் தீர்மானிப்பார். எனவே அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது மிகவும் முக்கியம். முடிவா, உங்கள் உடல்நலன் உங்கள் கைகளில் தான் உள்ளது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பது, குறிப்பா போதுமான நீர் அருந்துவது மற்றும் சமச்சீரான உணவு உண்பது சிறுநீரக கற்கள் போன்ற பல பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். உங்க உடலின் தேவைகளை கேளுங்க, அதுக்கு மதிப்பு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் உடல் நலத்துக்கு எப்போதும் முன்னுரிமை கொடுங்க. நன்றி, வணக்கம்.